இந்த கோரிக்கையை முன்னெடுத்து இவர்கள் போராட்டத்தை நாம் அவரிடத்தில் பதிவு செய்ய வேண்டும். அண்ணன் வேல்முருகன் அவரிடம் செய்தால் எங்களுக்கு இதற்கான ஒரு விடை கிடைக்கும் என்று கோரிக்கை வைத்த போது அருமை மாவட்ட செயலாளர் அவர்கள் தம்பி ராஜ்குமார் அவர்களை அழைத்து சென்று இந்த பகுதியை சார்ந்த முன்னாள் நகர செயலாளர், தற்போதைய தொகுதி செயலாளர் அருமை நண்பர் குமரன் அவர்களை அழைத்து சென்று தலைவர் அவர்களுக்கு ஏற்கனவே கோரிக்கையை வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த துண்டறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்துருக்கீங்களா? மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்னுடைய நண்பர் ஜெயபால் அவர் இல்ல, இன்னைக்கு அவசர பண்ணியா வெளியே போயிருக்காரு. அவர் தொடர்பு கொண்டு அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் இங்க வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்னும் வந்து ஆதரவு கொடுக்கல. உங்களுடைய ஆதரவு என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். போராட்ட காலத்துல நாங்க அடுத்த கட்ட நிலவுக்கு போ அடுத்த கட்ட நகர்வுக்கு போறதுக்கு உங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய போராட்ட களம் என்பது நாங்கள் உள்வாங்கி இருக்கோம். உங்கள் தலைவரை நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம். அந்த போராட்ட களத்தினுடைய தலைவராக இருக்கிற தொண்டர்கள் நீங்கள் வந்தால் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்று எங்களிடத்தில் கோரிக்கை வைத்த போது எங்களது ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் சேரலாளர் அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு நான் கேட்டேன். போராட்ட களம் என்றாலே நம் தலைவர் நமக்கு வகுத்து கொடுத்தது நியாயமான விஷயங்களுக்கு உரிமை பெற்றெடுக்க போராடுவது என்பது நம் கைவந்த கலை. உடனடியாக அவர்களுக்கு களத்தில் சென்று நம் ஆதரவை தெரிவித்து வருவோம் என்று அண்ணனிடத்தில் அனுமதி வாங்கிவிட்டு இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மரவல் அருமை அண்ணன் சேரலாதன் அவர்களே, என்னுடன் வந்திருக்கக்கூடிய புவனகிரி நகர செயலாளர் அருமை அண்ணன் பாண்டியன் அவர்களே, புவனகிரி நகர தலைவர் தாடி முருகன் அண்ணன் அவர்களே, புவனகிரி ஒன்றிய செயலாளர் அருமை நண்பர் சத்தியமூர்த்தி அவர்களே, பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் அருமை நண்பர் சிவகுமார் அவர்களே, பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் அருமை நண்பர் வைத்தியநாதன் அவர்களே, பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் அருமை நண்பர் நவீன்குமார் அவர்களே, புவனகிரி ஒன்றிய செயலாளர் அருமை உறவுக்காரர் என் எஸ் டி தில்லை அவர்களே, கீரப்பாளையம் ஒன்றிய செயலாளர் அருமை நண்பர் கலையழகன் அவர்களே, விருதாச்சல் சாரி சிதம்பரம் தொகுதியினுடைய தொகுதி பொறுப்பாளர் அருமை நண்பர் குமரன் அவர்களே, சிதம்பரம் தில்லை அவர்களே, சுரேஷ் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் அருமை உறவுக்காரர் ஜி வெங்கடாச்சலம் அவர்களே, மாவட்ட விவசாய அணி அருமை அண்ணன் டி எஸ் டி தியாகராஜன் அவர்களே, செல்லத்துரை அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, மேலும் இங்க உங்க இருக்கிற அனைவரையும் பெயர் சொல்லி கூப்பிட்டு உங்களை வந்து பாராட்டணும். முதலில் இந்த நிகழ்வை இருபத்தைந்து காலம் இருபத்தைந்து இருபத்தைந்து நாட்களாக தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்ட உங்கள் அனைவருக்கும் கைத்தட்டல் மூலியமாக ஒரு வாழ்த்துக்களை உரித்தாக்கி கொண்டு, முகம் தெரியாத முகம் தெரியுது, பேரு தெரியல, அதனால பேரு விடுபட்டவங்க மன்னித்தரணும். இந்த நிகழ்வை உளவுத்துறை காவல்துறை கொண்டு செல்ல உளவுத்துறை அவர்களே, மேலிடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காவல்துறை நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் அண்ணன் இளம்புயில் இருக்கும் திசையை நோக்கி வணங்கி, இருபத்தஞ்சு ஆண்டு இதுல ஒரு பதினஞ்சு அம்ச கோரிக்கை இருபத்தஞ்சு நாட்களா போராடிட்டு இருக்கீங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, தற்சமயம் இந்த முத்தையா தொழில்நுட்ப கல்லூரி நான் பயின்ற கல்லூரி, இங்கதான் நான் வந்து டிப்ளமா படித்தேன். படிச்சுட்டு அதற்கப்புறம் இப்ப அரசியல் இருக்கிறோம். அதனால நான் பயின்ற இடம் அங்கே நான் நின்று இந்த அமைக்க பதினஞ்சு அம்ச கோரிக்கைக்காக உங்களுடன் குரல் கொடுப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா நாம படித்த பள்ளிக்கு போறதும் படித்த கல்லூரிக்கு போறதும் ஒரு இன்பமான நிகழ்வு தான். இங்க என்னுடன் பயின்ற பல நண்பர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருவர் தான் ராஜ்குமார் அவர்கள். ஆகவே இந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கை வென்றெடுப்பு என்பது இது சாதாரண கோரிக்கை இல்லை, நம்மளோட உரிமை பிரச்சனை. இதுல ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகத்தில் பணி நிரந்தரம் செய்வது, பணி அமர்த்துவது, ஓய்வூதியம் பெறுவது, இதெல்லாம் நிறைய வந்து ஒவ்வொருத்தருங்க ஸ்கூல் கேள்வியா நாங்க கேட்டிருக்கிறோம். அதுல எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, எவ்வளவு வாழ்வாதார பிரச்சனைக்கு. தற்சமயம் கூட நம்ம கும்பகோணம், மாயவரம், கள்ளக்குறிச்சி, இப்படி சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கிற தொலைதூர கல்வி நிறுவனங்களை வந்து ரத்து செய்துவிட்டு அவர்களை எல்லாம் இங்கே திருப்பி இங்க பல்கலைக்கழகத்துக்கு பணிக்கு வர சொல்லி ஒரு உத்தரவு வந்து அவங்க திங்கக்கிழமை வந்து ஜாயின் பண்ணிட்டு இப்ப சனி லீவ்ல இருக்க, திருப்பி திங்கக்கிழமை வந்தாதான் அவங்களுக்கு வேற எங்க பணி போடப்படுன்ற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அவங்க எல்லாம் இப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. குடும்பத்தை ஒவ்வொரு ஊருக்கும் ஸ்கூல் மாத்திக்கிட்டு கல்லூரி மாத்திக்கிட்டு அவங்க அவங்க வீட்டு வாடகைக்கு எடுத்துட்டு போறதுன்றது ரொம்ப சிரமமான விஷயம். அது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கை என்ற முதல் கோரிக்கை, பல்கலைக்கழகத்தில் உலகத்தரம் வாய்ந்த அடிப்படை கட்டமைப்புகளை உள்கட்டமைப்பு வசதிகளையும் எந்த நோக்கத்திற்காக பல்கலைக்கழகம் துவங்கப்பட்டதோ அதையும் கவனத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு தேவையான ஆசிரியர் ஊழியர் பணியிடங்களை வரையறை செய்யாததால் உடன் அதனை வரையறை செய்ய வேண்டுகிறோம். அதற்கு தேவையானவற்றை அயன் பணியிட மாற்றம் செய்திருந்தால் உடனடியாக மீண்டும் பணியமர்த்தி பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகள் செம்மைப்படுத்தவும் துரிதப்படுத்தவும் வேண்டுகிறோம். கூடுதலாக இருப்பவர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டுகிறோம். இது போன்ற ஒரு இது முதல் கோரிக்கை. இது போன்ற ஒரு பதினான்கு கோரிக்கை பின்னாடி இருக்குது. என்னை விட விவரமாகவும் தெளிவாகவும் இந்த மண்ணை சார்ந்தவர் பேச மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. அதுக்காக நான் அதிக நேரத்தை எடுத்துக்க விரும்பல. இந்த போராட்ட காலத்துல மற்ற கட்சிகள் உங்களுக்கு கொடுத்த ஆதரவை விட அவர்களை நாங்கள் குறைத்து மதிப்பிடல. தமிழக வாழ்வுரிமை கட்சி எங்களுடைய ஆதரவு என்பது எங்க தலைவர் அண்ணன் இளம்புயல் அவர்களுடைய ஆதரவோடு வெகுவாக உங்களுக்கு என்ன வேணும், களத்துல என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை நாங்க செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கோம். போராட்ட களத்தை நீங்க எந்த வடிவில முன்னெடுத்தாலும் அதற்கு நாங்க ஆதரவு கொடுக்க தயாரா இருக்கோம். உங்களோட வந்து கைதாகி சிறை செல்லணுமா, அதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். உங்க கோரிக்கையில வென்றெடுக்க தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன வேணும்ன்றதை எங்களுடைய ராஜ்குமார், ஜெயபால் போன்றவற்றை சொல்லி அனுப்பிச்சுனாங்க. மாவட்ட செயலாளர்கள் தலைமையில நாங்க வந்து அதை செஞ்சு கொடுப்போம். ஆகையினால எனக்கு பின்னால் மாவட்ட செயலாளர் சேரனால் அவர்கள் இன்னும் சிறப்பாக இந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி தெளிவாக பேச இருக்கிறார். ஆகவே இந்த நேரத்திலே எங்கள் கட்சியின் சார்பிலே எங்களை அழைத்ததற்கும் நாங்கள் வந்து ஆதரவு கொடுத்ததற்கும் மீண்டும் இனிவரும் காலங்களிலும் எங்களோட ஆதரவு எந்த கட்ட போராட்டத்தை முன்னெடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்போம், ஆதரவு கரம் நீட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு இடம் வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
காத்திருப்பு போராட்டத்திற்கு தம் மனமார்ந்த அந்த ஆதரவை தெரிவித்து ஒரு உற்சாகமான வாக்களித்த தோழர் பி ஜி சேகர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சு சேரலாதன் அவர்களை இங்கே பேச அழைக்கிறேன்.
இந்த காத்திருப்பு போராட்டத்திலே இருபத்தி ஐந்து நாட்களாக காத்திருக்கிறீர்கள் என்று சொல்லுவதை விட உங்களுக்கு என்று பணி மாற்றம் செய்யப்பட்டதோ அன்றிலிருந்தே நீங்கள் காத்திருக்கிறீர்கள் தான். அது இந்த நிர்வாகத்துக்கு தெரிகிறதோ இல்லையோ, நிர்வாகம் என்று சொல்ல முடியாது. காரணம், இது எந்த நிர்வாகம் இருக்கிறது என்று உங்களுக்கும் தெரியவில்லை, வெளியிலே இருக்கிற எங்களுக்கும் தெரியவில்லை. அரசாங்கத்தோட இருக்கா இல்லை தனி நிர்வாகத்தில் இருக்கா? ஒரு ஆளை வேலைக்கு போடுறாங்க, அவர் ஒரு ஆறு மாதம் வேலை பார்க்குறாரு, அப்புறம் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாரு. அப்படி இருக்காங்க, தெரியல. அந்த கோரிக்கையை யாருக்கிட்ட வைக்கிறது யாருக்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே, ஒரு குழப்ப நிலையிலே நீங்கள் எல்லாம் இருப்பது எங்களுக்கு அறிந்திருந்தாலும் கூட, அதே சமயத்திலே உங்களுக்கு ஆறுதலாக சொல்ல வேண்டும் அல்லவா? போராடுகிறீர்கள், இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும், இதிலே உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையே இருக்கிறது, இதை அரசாங்கம் உணர வேண்டும், அதற்கு என்ன செய்யலாம் என்பதற்காக எல்லா கட்சிக்காரர்களும் வந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நாங்களும் ஆதரவு கொடுக்கிறோம். ஆதரவு கேட்டிருந்தாலும் கூட தலைவரிடம் பேசினேன். தலைவர் தனி தீர்மானம் நிறைய நான் கொடுக்குறேன், எனக்கு வந்து அங்கே பேசுறதுக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்றாங்க. நான் அஞ்சு தீர்மானம் கொடுத்தேன்னா அதில் ஒன்று தான் பேசலாங்கிறாங்க, அதையே ரெண்டு நிமிஷம் பேசணுங்கிறாங்க. அவர்களே அவர்களேங்கிறதுக்குள்ளே ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிடுது. நான் எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. வெளியில் மைக்கு வச்சு பேசினா அது தெரியாது, சட்டமன்றத்துக்குள்ளேயும் பேச விட மாட்றாங்க. என்ன செய்யறது? கேட்டால் கூட்டணியில் இருந்துகிட்டே இப்படி பேசுறீங்களேங்கிறாங்க. கூட்டணியிலே இருந்தாலும் கூட நாம் கூட்டணியிலே ஒரு ஓட்டு போட்டு அந்த முதல்வரை காப்பாற்றுவதற்காக இல்லை, நமக்கு ஓட்டு போட்டவர்களையும் நம்ம நம்ம மக்களையும் காப்பாற்ற வேண்டும், அவர்களுடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதற்காக தான் பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை ஒரு சதி செய்துதான் இதை நடத்தியிருப்பார்களோ என்று தோன்றுகிற அளவுக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். காரணம், இங்க இருந்து நிறைய ஊழியர்களை பார்த்து நீங்க சொன்னீங்க கம்மியான சம்பளம் வாங்குற ஊழியர்களை தான் மாத்தினாங்கன்னு. ஆனா அவங்கள கூட நாலு லட்ச ரூபா கொடுத்தாதான், மூணு லட்ச ரூபா கொடுத்தாதான், ஏழு லட்ச ரூபா கொடுத்தாதான் வேற ஒரு இடத்துக்கு நம்ம மாவட்டத்துக்கு அருகாமையில கூட போடுறாங்க.
அவங்க வாய்ப்பு அந்த அந்த அவங்க வாழ்க்கை பூரா வாங்கினா கூட அந்த பணத்தை மொத்தமாக பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அவல நிலை எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் போராடி கொண்டிருக்கிற போது உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டதற்கு இணங்கவும் தலைவரிடம் சொல்லி நம்முடைய கடலூர் மாமன்ற உறுப்பினர் சின்னவர் கண்ணன் அவர்களிடமும் தொடர்பு கொண்டேன். எல்லோரும் ஆதரவு கொடுக்கிறார்கள். நாம் போராடணும், போனால் அதுக்கு ஒரு முடிவு தெரியணும். அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நாங்களே வரோம் அப்படி இப்போ போய் நீங்கள் கலந்துக்கிட்டு ஆதரவை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலே தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னோடு நம்முடைய விருதாச்சலம் நகர்மன்ற உறுப்பினர், அவர் நகர்மன்ற உறுப்பினர் என்றால் உங்களுக்கு தெரிவதை விட தமிழ்நாட்டிலே சேலை கட்டி நகர்மன்றத்துக்கு போன ஒரே உறுப்பினர் அவர்தான். ஆமா, அப்பயாவது கவனிப்பானவளா, அப்பயாவது நம்ம சொல்றதை கேட்பானவளா அப்படிங்கிற நம்ம கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இப்ப நீங்க எப்படி காத்திருக்கிறீங்களோ அதே மாதிரி அவர் தமிழ்நாட்டுடைய கவனத்தை பூரா ஈர்த்ததுனாலதான் அந்த ஆர் என் ரவி மேல கூட குறை சொல்றத அந்த மாமன்றம் ஏத்துக்குச்சு. அதனால அது அவர் வந்திருக்கிறார். அவரோடு புவனகிரியுடைய நகர செயலர்.